யோக நெறியில் நாம் அடுத்தது நடையியல். அது நடையை தான் நம்ம நடத்தைன்னு சொல்கிறோம். எப்படி உலகத்தில் வாழ்வது, உண்மை உணர்ந்து எப்படி வாழ்வது. முதல்ல முகத்தில் விளங்கும் முறையான வாழ்வால் அகத்தொளிரும் ஆன்ம அழகு. முறையான நல்ல ஒழுக்க வாழ்க்கையினால உள்ளத்தில் ஒளிரக்கூடிய ஆத்ம பிரகாசத்தினுடைய அழகு ஒருவருடைய முகத்தில் பளிச்சிடும். அகத்தினுடைய அழகு முகத்தில் விளங்கும். மனங்கோண முகம் கோணும். மனம் உள்ள கோணித்துன்னா முகம் கோணி போகும். மனம் மலர முகம் மலரும். காமம் வெகுளி கலக்கமற்ற தூய மனம் மாசற்ற கண்ணாடியை போல இருக்கும். அதனோட ஆன்ம ஒளியும் நிலவும். அந்த ஒளிக்கதிரே தேஜஸ், ஓஜஸ், வர்ச்சஸ், எழில், காந்தி என உலகத்தில் அழைக்கப்படுகிறது. களங்கமற்ற உள்ளம் காந்த சக்தி உள்ளது. தூய நடை வசீகர பொலி உடையது. உள் அழகு மேலழகின்றியே பொலியும். ஒரு மின்சார சக்தியே ஒளிப்படம், மின் விளக்கு, மின்வண்டி, டிராம், மின்மணி, மின்பொறிகள் அனைத்தையும் இயக்கிறத போல ஓர் ஆத்ம சக்தியே உடல், உயிர், மனம் அனைத்தையும் இயக்கும். உள்ளாட உடல் ஆடும். உள்ளுக்குள்ள ஆடினா உடலும் ஆடும். தெய்வமிகழார்க்கு தேவரெதிர் பேசார்க்கு பொய் புகழார்க்கு ஆகும் புகழ். தெய்வ நிந்தனை செய்யாம, தெய்வத்தன்மை உள்ள பெரியவர்களை எதிர்த்து வாதாடாம, பொய் சொல்லாம நடந்தா ஒருவனுக்கு புகழ் வரும். கடவுள் உறுதி, கடவுள் பெரியார் பரப்பும் உண்மை ஒளி, உண்மையான நடத்த, இந்த மூன்று நாள தான் உலகத்தில் சன்மார்க்கம் பரவும். அதாவது கடவுள் உறுதி, கடவுள் பெரியவர்கள் பரப்பும் உண்மையொளி, உண்மையான நடத்தை, இந்த மூணு தான். கடவுளை மறுப்பது தன்னையே மறுப்பதாகும். ஒவ்வொருவர் உள்ளத்திலையும் இருந்து இயற்கை உடலை நடத்துவோன் சுத்த ஆன்ம கடவுளை. அந்த ஆன்மா இன்றி புலன்கள் உணராது, மனம் நினைக்காது, மூளை அறியாது. அதுவே அறிவாய் இருப்பது. அதை மறுத்தா அறிவை மறுத்தல் என்று பெயர்.
உலகும் உயிரும் காரியம், கடவுள் காரணம். இடம், காலம், கருவி, கற்பனை, தோற்றங்கள் எல்லாம் மாறி மாறி மறைஞ்சாலும் அவன் என்றும் தானே தானாய் இருப்பான். கடவுள் உறுதியால தான் உலகில நீதி நிலை நிற்கும். தெய்வ நிந்தை அகந்த. உள்ள பொருளை உள்ளத்து உணர்ந்தவர்கள் அதன் மயமென்றே உலகனை காண்போர். அச்சம், மயக்கம், ஆணவம் இல்லாதவங்க, பொய், பொறாமை, புன்மைகள் அற்றவங்க, இனிமையானவங்க, சுத்தமானவங்க. அதான் மனசுத்தம், அகசுத்தம். எல்லையில் அன்பு உள்ளவர்கள், அறிவும் அருளும் அமைதியும் தீரமும் இணைந்த நல்லவர்கள், இவர்கள்லாம் தேவர் ஆவாங்க. அத்தகைய தெய்வ பெரியவர்கள் வணக்கத்துக்குரியவங்க. அவர் சொல்வது மந்திரம். எதிர்பேசி வாதாடாம அவர் உபதேசப்படி நடந்தால் நன்மை உண்டு. இந்த நன்னடைக்கு பொய்யா ஒழுக்கமே உயிர் போன்றது. தெய்வம் போற்றி தேவரை பணிந்து பொய்யை விலக்கி புகழ் பெற வாழணும். தன்னடை போற்றாதான் சான்றாண்மை பேசுவதின் மின்னை கரிதீட்டன் மேல். சான்றாண்மை என்றால் என்ன? மாண்பு, பொறுமை, பெருந்தன்மை, பெரியவர்கள் தன்மை, ஞானம். தனது ஒழுக்கத்தை காப்பாற்றாதவன் நாம் பெரியவன் என்று மார்தட்டி கொண்டு பெரியாறு இயல்பான அறிவை விளக்க முடியுமா? அப்படி அவன் விளக்குவதை விட சுடரோங்கும் மின்னலை கரியால எழுதுறது மேல். கரி கரிக்கோடு தான் போடும், மின்னலை எழுத முடியாது. அன்னம் போல ஆந்தை தவழுமா? காக்கை குயிலாகுமா? மின்மினி விண்மதிய வெல்லுமா? புன்னடை நன்னெறி காட்டுமா? ஒழுக்கம் போற்றினால் ஒழுக்கமே சாற்றும். பேச்சு பூச்சிகளின்றி நல்ல ஒழுக்கம் இயல்பாக விளங்கும். குற்றம் இறங்கி குறை அற்று எழுமின்கள் அற்றே நடை ஓங்குமாறு. ஒவ்வொரு நாளும் ராத்திரி படுக்கிறதுக்கு முன்னாடி அன்னைக்கு செஞ்ச குற்றத்தை நினைத்து வருந்தி மனசாட்சியான தர்ம தேவதையிடம் மன்னிப்பு கேட்டுக்கணும். காலையில் அந்த குற்றத்தை செய்வதில்லை என்ற உறுதியோட மாசற்றவனாக எழுந்திருக்கணும். நன்னடைய வளர்க்கும் வழி இதுதான்.
மனிதன் சுரங்க கட்டி அதை மாற்று உயர்ந்த பொன்னாக ஆக்கணும். அதற்கு அதன் நல்லொழுக்கம் என்னும் உலையில உருக்கி மீண்டும் உருக்கி தூய்மையாக்கணும். தன்னலம், வஞ்சனை, ஆசை, ஆணவம், அழுக்காறு, பொய், பகை, காமக்ரோதாதிகள் முதலிய ஆயிரக்கணக்கான குற்றம் குறைகள் நிறைந்த இந்த மானிட வாழ்வை நாள்தோறும் மாசறுக்கணும். ஒழுக்கம் என்னும் ஒளியால செதுக்கிய உயிரோவியத்தை ஒளிபெற பொலிவிக்கணும். நாட்குறிப்புகள் எழுதி வரணும். குற்றம் குறைகளை கண்டு கண்டு திருத்தணும். மறைத்த குற்றம் மனதை குடையும். ஒப்புக்கொண்டவன் தப்பிக்கொண்டவன். காலையில் ஆற்றும் கடமை வழுவார்க்கு மாலையில் உண்டா மகிழ்வு. காலையில் எழுந்து தமக்குரிய கடமைகளை சரிவர செய்ய தவறாதவர்கள் மாலையில மகிழ்ச்சியா இருப்பாங்க. நல்ல காலை நல்ல மாலை. காலை சுறுசுறுப்பு, காரிய விறுவிறுப்பு, வாழ்விற்கேற்ற வனப்பு, செயற்கைக்கேற்ற அதாவது செய்கைக்கு ஏற்ற சிறப்பு. காலை 4 மணிக்கு எழுந்து பல்விளக்கி சிறிது தியானம் பண்ணி வெளியே கொஞ்ச நேரம் காற்றாட உலாவிய பிறகு யோகாசனங்களும் பிராணாயாமமும் செய்யலாம், அல்லது வேறு தேக பயிற்சிகள் செய்யலாம். அதன் பின் நன்றாய் தேய்த்து குளித்து புதிய ஆடையெல்லாம் அணிந்து தனியாக அரை மணி நேரம் தியானம் செய்யலாம். பிறகு வாழ்வையே புனிதமாக்கும் அருள் வாக்குகளை படித்து நாள் முழுதும் அதே சிந்தனையாக இருந்து அலுவல்களை பார்க்கலாம். மாலை 5 மணிக்கு மேலே உலாவி வந்து உடம்பை சுத்தம் செய்து கொண்டு தியானித்து அருள் வாக்குகளை படிக்கலாம், பாடலாம். நல்ல வேலை கொடுத்து கொண்டே இருந்தால்தான் மனம் வசப்படும். இன்றைய காலகட்டத்தில் நகர வாழ்க்கையிலே கொஞ்சம் கடினமாக இருக்கலாம். இருந்தாலும் நடைமுறையில் அந்த காலம் என்ன 4 மணி இல்லைன்னாலும் 6 மணியாகவாவது இருந்தாலும் அதை எடுத்துக்கொண்டு இப்படி ஒரு முறைமையை ஏற்படுத்தி கொண்ட அது நம்மளுடைய மனதுக்கு உண்டான பயிற்சி அது. அப்போ அந்த மனம் நம்ம கட்டுப்பாட்டுக்குள்ளே வந்து சேரத்தான் சேரும். முரடர் துணையும் முரண்பாடாம் சான்று கரடி ஈ ஓட்டும் கதை. பண்படாத முரடர் செய்யும் உதவியும் முரணான பயனை விளைவிக்கும். எசமா உறங்குகிறான், அவன் வளர்த்த கரடி ஈ ஓட்டுகிறது. ஈக்கள் அவன் முகத்தை உட்காரும்போது பட்டு பட்டுன்னு கரடி மூஞ்சிலேயே அடிக்கிறது. முடிவில் கல்லை தூக்கி ஈ மேலே போடுறது. எசமா மூக்கு உடஞ்சி ரத்தம் வருது. நன்றி கெட்ட கரடியே என் மூக்கை ஏன் உடைச்சான்னு அவன் கோபம் கொள்றான்.
அவன் நான் ஈயத்தானே அடித்தேன்றது கரடி. இந்த முரட்டு நட்பு கொடியது. போரை கெடுத்து பிணி சேர்க்கும் வேசை வழி சேராரை சேரும் திரு. வேசை வழி சேர்தல்னா என்ன? விபச்சாரம் செய்தல். அதனால பேர் கெடும், பழி வரும். விபச்சாரம் பிணி சேர்க்கும். கனவிலும் வேசை வழி மனம் சேராத தூயவர்களை எல்லா திருவும் வந்து பொருந்தும். திரு என்றால் அழகு, செல்வம், தெய்வத்தன்மை, மேன்மை. வேசை வழி பற்றி அழிகிறவர்களை அறிவு, செல்வம், பலம், பேர், புகழ், முகக்கலை எல்லாமே போயிடும். ஒருவன் தோய்ந்த தோல்ல இன்னொருவன் தோய்வது எச்சில் உண்பதற்கு சமானமாகும். பயங்கரமான வெட்ட வெள்ள மேகம் சூல கட்டி நீரிழிவு சோக முதலிய கணக்கற்ற நோய்கள் இந்த எச்சல் வியாபாரத்தால தான் வருது. ஓர் அடிசருக்கு புலி நரி பாம்புகள் சீரும் இருள் கணவாயில விழுகிறான் காமப்பித்தன். விபச்சாரம் இயற்கைக்கு செய்யும் அபச்சாரம். வேரோடு ஒழிக விலைவாழ்வு. வீட்டு அறத்தில் சீரோங்கு பெண்டிர் சிறந்து. சீர்மை ஓங்கும் பெண்கள் இல்லத்தில் சிறந்து வாழணும். அதனால விலை வாழ்வு என்பது வேரோடு ஒழியணும். கெடுப்பார் இருந்தால் கெடுவார் உண்டு. பெண்களெல்லாம் ஒழுங்கான இல்லத்தில் கற்புடன் வாழ்ந்தால் வேசை தொழிலுக்கு இடமில்லையே. தக்க வயதில் மனம் புரிகிறதில்லை. மனமற்ற கட்டாயத்தாலி, ஈடற்ற இணைப்பு, கட்டற்ற காமவெறி, வறுமை, மனைவி இணங்காமை, கணவன் வீரிய வலு இல்லாமல் இருக்கிறது, அலித்தன்மை, கோபம், தீய பழக்கம், கூடாத நட்பு, பெருந்தீனி, காமக்காட்சிகள், மதியை கெடுக்கும் நூல்களை படித்தல் முதலிய இதனாலெல்லாம் ஆண் பெண் ரெண்டு பேரும் புத்தியும் மயங்கி விபச்சாரத்திற்கு இடம் வருது. வேசை சுகம் விஷ சுகம், இனிக்கும் நஞ்சு. வேசை இழுக்கும் முதல, கொஞ்சம் பாம்பு கொத்தும். விலை வாழ்வு ஒழிந்து நல்வாழ்வு ஓங்கணும், கலை வாழ்வு ஓங்கணும். வட்டாஞ்சகுனி வலைப்பட்டு மன்னவர்கள் கெட்டாரம் மாயக்கெடு. வட்டுனா சூதாட்டம், அது சகுனி வலை. அதுல விழுந்த பல அரசர் நாடு நகரம் விழுந்து கெட்டு போனாங்க. சூதாட்டம் ஒரு மாயம், அதை அடியோடு ஒழிக்கணும். பட்டை விரித்து பன்றிக்கு போத்தலாமா? விலை உயர்ந்த காலத்தை சூதாட்டத்தில் செலவிடலாமா?
சீட்டு, சூது, குதிரை பந்தயம் முதலிய எத்தனையோ வகையான சூதாட்டம் நடக்கிறது. தருவது போல காட்டி இவை உள்ளதையும் புடுங்கிடும். கவலை, துயர், குடி, அடிதடி, விபச்சாரம் முதலிய பல தீமைகள் சூதுனால தான் உண்டாகும். நளனும் தருமனும் சூதினால் கெட்டதை நினைத்துக்கணும். வம்பாடுவதும் வாய்ச்சூது, காலத்தை வீணாக்குவதும் வாழ்வை சூதாடுவதாகும். சூதிற்பட்டோர் தூண்டில் மீன் போல இருப்பாங்க. நல்லவர் கூட்டம், நன்னூல் பயிற்சி, பொது நலப்பணிகள், புண்ணிய செயல்களால சூதாட்டங்களுக்கே நேரம் இல்லாமல் செய்து கொள்ளணும். நடையை, மதியை, நலத்தை, புகழை, குடியை கெடுக்கும் குடி. கள் குடியானது ஒருவனுடைய ஒழுக்கத்தையும் மதியையும் நலத்தையும் புகழையும் குடித்தனத்தையும் கெடுக்கும். மனித சமுதாயத்தில் புகுந்த நரகப்பேய் தான் இந்த கள் குடி. உண்ண மரக்கறி உணவும் குடிக்க நன்னீர், மோர், பால், பழ ரசங்களும் உள்ளது. இதையெல்லாம் விட்டு மதிமயங்கி ஆளை பொட்டலாக்கி அவமானப்படுத்துகிற கல், விஸ்கி, பிராந்தி, கஞ்சா, அபின், சுருட்டு, இந்த பீடைகளெல்லாம் மனுஷன் ஏன் தொடுறான்? நாளெல்லாம் பாடுபட்டு நாளனா ஈற்ற ஏழைகளையும் இந்த குடிசனியை பிடித்து வாட்டி வறுமை குழியில் தள்ளுறத குடிகாரன் வீட்டில் ஒய்யாத சண்டை சச்சரவு, வறுமை, வெறுமை, பொய், அடிதடி, வம்பு, வழக்கு, மனம் வெடிச்சு போகிறது. பேயினும் வெறி நாயினும் கொடியர் குடியர். குடிமயக்கத்தால் நடக்கும் கொலை, களவு, விபச்சாரம், வீண் வழக்குகளுக்கு கணக்கில்லை. தென்னஞ்சாற்றை புளிக்க வச்சு கள்ளாக்காம அப்படியே வெள்ளம் செய்தால் குடியை ஒழிக்கலாம்.